Vijay அப்படிங்கிறவர் வந்து எடுத்த உடனே முதலமைச்சருக்கு குறி வைக்காம நில்லுங்க எலெக்ஷனில், நல்ல விஷயம், புதுசாக வரணும், நல்ல திங்கிங் பண்ணுறீங்க, நிறைய சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க. இந்த பேசுகிறதால எப்போ நீங்கள் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவீங்கன்றது நீங்கள் அரசியலை குதிச்சதுக்கு அப்புறமேல தான் எங்களுக்கு தெளிவாகும். விஜய்ங்கிறத ஒரு நடிகராக தெரியும், ஒரு அரசியல்வாதியாக தெரியாது. இப்போ எல்லாரும் சொல்லலாம், சினிமா ஃபீல்ட்லேருந்து எம்ஜிஆர் வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க, ஏன் விஜயகாந்த் கூட வந்தாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். விஜயகாந்தை ஒதுக்கிடுங்க. எம்ஜிஆர் வந்து ரெண்டு தடவை எம்எல்ஏவாக இருந்தார் பரங்கிமலையில். அதுக்கப்புறம் கட்சியில் வந்து பொருளாளராக இருந்தார். அது இல்லாமல் அவர் அந்த காலத்தில் வந்து திமுக ஜெயிக்கிறதுக்காக பல மேடைகள் நின்று பேசினவர். அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்காரு, எம்ஜிஆரோட மூஞ்ச காமிச்சா போதும், எனக்கு வேறு யாரும் தேவையில்லை, கூட்டம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி இருந்த எம்ஜிஆர் அவருக்கு அரசியல் ஆளுமை இருந்தது, அரசியல் பேக்ரவுண்ட் இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்து எம்ஜிஆரால் உள்ளே கொண்டு வரப்பட்டு கொள்கை பரப்பு செயலாளர்கள்னு சொல்லி பேரை போட்டு அதுக்கு தொடர்ந்த மாதிரியே எம்பி ஆகி அந்த அம்மா ராஜ்யசபா எம்பி ஆகி அதில் அவர் அரசியலில் போய் எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறமேலு கட்சி ஆரம்பித்து பாட்டாளி மக்களோட சேர்ந்து ப முப்பது இருபது இடங்களை ஜெயிச்சு பிற்காலத்தில் நடந்தாலும் உங்களுக்கு தெரியும், தொண்ணூத்தொன்னில் ஃபுல் மெஜாரிட்டியில் இந்த அம்மா ஜெயிச்சுருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸு சினிமா ஃபீல்ட்லேருந்து இங்கே வந்தவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு. கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் சினிமாக்காரர்னாலும் அவர் முழுக்க முழுக்க அரசியல்வாதி தான். சினிமாங்கிறது ஒரு சைடு தொழில் தான். அவர் அரசியல்வாதியாக தான் இருந்தார், மந்திரியாக இருந்தார், இதுவாக இருந்தார், கதை எழுதினார், அப்படி அந்த மாதிரி நல்ல பேச்சாளர். ஸோ இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் விஜயோடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்த்தா ஏணி வச்சா கூட எட்டாது. விஜய் அப்படிங்கிறவர் வந்து எடுத்த உடனே முதலமைச்சருக்கு குறி வைக்காம நில்லுங்க எலெக்ஷனில், நல்ல விஷயம், புதுசாக வரணும், நல்ல திங்கிங் பண்ணுறீங்க, நிறைய சொல்கிறீங்க, நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க. இந்த பேசுகிறதால எப்போ நீங்கள் வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வருவீங்கன்றது நீங்கள் அரசியலை குதிச்சதுக்கு அப்புறமேல தான் எங்களுக்கு தெளிவாகும்.